சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு இருக்கக்கூடிய அன்னம் சீரியல்ல இருந்து நடிகை திவ்யா கணேஷ் விலகி இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி இப்போ நாம இந்த வீடியோவுல தெளிவா பார்க்கலாம். சன் டிவில டிஆர்பில டாப்ல இருந்துட்டு வரக்கூடிய சீரியல்கள்ல ஒண்ணு அன்னம். இந்த சீரியல் அப்பா இருந்தும் தன்னோட தாய் மாமன் பாசத்துல வளரக்கூடிய அன்னம் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை மையப்படுத்தி தான் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இந்த சீரியல் ரசிகர்களோட பேராதரவோட வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இப்போ இந்த சீரியல்ல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்கக்கூடிய நடிகை திவ்யா கணேஷ் விலகி இருக்காங்க. நடிகை திவ்யா கணேஷ் சுமங்கலி, கேளடி கண்மணி, லக்ஷ்மி வந்தாச்சு, பாக்யலட்சுமி மாதிரியான சீரியல்கள்ல நடிச்சு ரசிகர்கள் மத்தியில கவனம் ஈர்த்தவங்க. இவங்களுக்கு அன்னம் சீரியல்ல நல்ல ரீச் கிடைச்சது. ஆனா இவங்க இப்போ இந்த சீரியல்ல இருந்து விலகி இருக்காங்க. இவங்க இந்த சீரியல்ல இருந்து விலகிறதுக்கு முக்கியமான காரணமா சொல்லப்படுறது அப்படின்னு பார்த்தா, இந்த சீரியல்ல இவங்கள ஹீரோயின் லெவலுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது ஹீரோவுக்கு ஜோடியா இவங்க தான் இருக்கிற மாதிரி இந்த சீரியலை கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு திவ்யா கணேஷோட கதாபாத்திரத்தை வில்லி ரோலுக்கு மாத்துனாங்க. சோ ஹீரோயின், செகண்ட் ஹீரோயின் அப்படின்னு நடிச்சிட்டு வந்த திவ்யா கணேஷ் இதுல வில்லி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்தாங்க. இவங்களோட கேரக்டர் ரொம்பவே நெகட்டிவ் ஷேட்ல போறதுனாலதான் இவங்க இந்த கதாபாத்திரத்துல இருந்து விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சீரியல்ல இவங்களுக்கு பதில் யார் நடிக்க போறாங்க அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க நடிகை திவ்யா கணேஷ் அன்னம் சீரியல்ல இருந்து விலகி இருக்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.